கிபி ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்தி எட்டில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு தீர்மானத்தை குறிக்கும் கல்வெட்டில் மன்றாடி, உவச்சர், பெரும்பேடர், பாணர், பறையர், பறைமுதலி, சக்கிலி, இருளராகிய பல்வகை குடிகளின் பெயர்கள் காணப்படுகையில் மள்ளர் அல்லது பள்ளர் என்று காணப்படவில்லை. ஆதலால் இவர்கள் சமூகத்தில் உயர்ந்த நிலை கொண்டிருந்தனர் என்று அறியலாம் என்று தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையின் மேனாள் இயக்குனர் தமிழ் திரு நடன காசிநாதன் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். மூவேந்தர்களின் காலம் முடிவுக்கு வந்த பிறகு பெரும் நிலக்கிழார்களாக இருந்த பழம் தமிழரான தேவேந்திர குல வேளாளர்கள் ஆந்திராவிலிருந்தும் மராட்டியத்திலிருந்தும் படையெடுத்து வந்த நாயக்கர், மராட்டியர் உள்ளிட்டோரால் அடக்கி ஒடுக்கப்பட்டு அவர்களது நிலங்களும் உடைமைகளும் பறிக்கப்பட்டு அடிமை நிலைக்கு ஆளாக்கப்பட்டனர் என்று வரலாற்று ஆசிரியர் முனைவர் கே ஆர் அனுமந்தன் குறி. வேளாண் மாந்தர்க்கு உழுதூன் அல்லது இல்லென மொழி பிறவகை நிகழ்ச்சி எனும் தொல்காப்பிய சூத்திரத்தில் வேளாண் மாந்தர்க்கு உழுது உண்ணும் தொழிலை தவிர வேறு சிறந்த தொழில் இல்லை என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன் மூலம் வேளாண் மாந்தர் என்பவர்கள் கலப்பையை பிடித்து உழவு செய்யும் உழவர்கள் என்பது நேரடியாக புலனாகிறது. மூவேந்தர்கள் ஆட்சி முடிவுற்ற பிரகான காலத்தில் நடந்த படையெடுப்புகளின் விளைவால் நிகழ்ந்த மாற்றங்களால் புதிதாக சில சமூகங்கள் வேளாண் தொழிலில் ஈடுபட்டனர். இருப்பினும் பண்டைய காலம் தொட்டே மள்ளர் சமூகத்தவர்கள் உழவு தொழிலை செய்ததால் உழவரை பள்ளர் என்றும் மள்ளர் என்றும் நிகண்டுகளும் அகராதிகளும் குறிப்பிடுகின்றன. கிபி பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சிவசுப்பிரமணிய கவிராயர் தாம் இயற்றிய நாம தீப நிகண்டுவில் வேந்தன், மள்ளர், களமர், உழவர் என்ற அனைவருமே பள்ளர் ஆவார் என்றும் அவர்கள் மருதநில மக்கள் என்றும் கூறியுள்ளார். வேந்தன், மருதத்தர், குறுங்களம்பர், மள்ளர், விளைஞோர், உழவர், வன்கடைஞர், கம்பளரே பள்ளர் கலைஞரென பண்ணு எனும் அப்பாடலில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ள மருதநில வேந்தன் என்பவன் பின்பு தெய்வவேந்தன், தேவர்வேந்தன், தேவேந்திரன் என மருவி நிற்பதை காண முடிகிறது. இவ்வேந்தர் மரபில் வந்த மள்ளர்கள் தேவேந்திர குல வேளாளர் என அழைக்கப்படுகின்றனர். ஈழத்து தமிழறிஞர் ந சி கந்தையா பிள்ளை அவர்களும் இம்மக்களை தேவேந்திர குல வேளாளர்கள் என்றே தமது நூல்களில் குறிப்பிட்டுள்ளார். மருத நிலத்தில் உழவு சிறப்புற்று வளர்ச்சி அடைந்ததன் விளைவாக உணவை மையப்படுத்திய கைத்தொழில்கள் பல்கி பெருகின. இத்தொழில்களை மேற்கொண்ட மக்களை பதினெட்டு குடிகள் என்று வரலாற்று அறிஞர்கள் கருதுகின்றனர். மருத நில நாகரிகம் தோன்றிய ஆரம்ப நாள்களில் நிலமும் அதன் உரிமை உடைய பயிர் தொழிலும் உழவர் குடியிடமே இருந்து வந்தது. இதனால் பிற தொழில் மக்கள் எல்லோரும் உழவனையே நம்பியிருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. உழவர்களிடம் இருந்த வேளாண் நிலங்களின் விளைச்சல்களையும் ஆணிரைகளையும் கள்வர்கள் கவர்ந்து சென்ற போது தமது செல்வங்களை காப்பாற்றிக் கொள்ள உழவர்கள் போரிடும் நிலை உருவானது. எனவே ஏறும் போரும் வேளாண்குடி மக்களின் வாழ்க்கை முறையானது.